அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை அவலை வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்டி டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், இங்கே வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம அவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள் இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் வந்து அவல் அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கூடவே நம்ம வந்து ரவை சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் எடுத்துக்கலாம். அவலும் வந்து நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து துருவுன தேங்காய் அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம வந்து தயிர் சேர்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தயிரோடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இந்த அவலோட இந்த தயிர் எல்லாமே சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இன்னொரு தடவை நல்லா அப்படி மேஷ் பண்ணிக்கோங்க கையை வச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இட்லி பிளேட்டில் தான் நம்ம வந்து இதை பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக்கிட்டு இந்த மாதிரி கையில் லேசாக தட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு வச்சுருவோம். இதே மாதிரி எல்லா மாவையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 இட்லி பிளேட்ஸ்லேயுமே பாருங்கள் அழகாக வந்து செட் பண்ணிட்டோம். இங்கே வந்து இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து கப் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி ஹீட் ஆனது. இப்போ இந்த 2 பிளேட்டையும் எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ரெடி ஆகட்டும். இட்லி பிளேட்ஸ் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். பாருங்கள், எல்லாமே நல்லா கூலும் ஆகிடுத்து. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. கடாயில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே பண்ணுவோம். அப்போ தான் ரெசிபி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் அதையும் வந்து சேர்த்துருவோம்.
ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவலையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். கேரட்டை வந்து கொஞ்சம் சீவி வச்சுருக்கோம், கேரட் துருவலையும் உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். கேரட்டுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பாயில் பண்ண அந்த சின்ன சின்ன இட்லி எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். அப்படியே தாளிச்சதோடு நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமை சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டா கேரட் எல்லாத்தோட சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை அப்படியே சேர்த்து நம்ம கலந்து விட வேண்டிதான். மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிச்சது நல்லா எல்லாத்தோட சேர்ந்து வரணும். மெதுவாக கலந்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்துக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் மேலே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இட்லி பொடி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இட்லி பொடியோடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் சேர்த்துட்டு கலந்துப்போம். லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான். நெய்யோடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டுனா போதும். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடுது. அவல் ரவையை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு பண்ணி தரலாம். அதே மாதிரி நம்ம டிஃபனாகவும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே நம்ம இதை சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.